அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
தங்க நிறம் பூசப்பட்ட துப்பாக்கி தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது. இலங்கை தொடர்பான I M F இன் நிர்வாக குழு கூட்டம் அடுத்த சில வாரங்களில் நடைபெறும், I M F தெரிவிப்பு. பிரதமரை சந்தித்த இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர். தயாசிரியின் பாராளுமன்ற நடத்தை தொடர்பில் ஆராய மூவர் அடங்கிய குழு. வாகன இறக்குமதி தொடர்பில் மத்திய வங்கி ஆளுநர் கருத்து. ட்ரம்ப் நிர்வாகத்தின் மற்றுமொரு தீர்மானம், ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு வெளிநாட்டு மாணவர்களை இணைத்துக் கொள்ள தடை.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். வெள்ளவத்தை தொடர்மாடி குடியிருப்பில் தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கியொன்று கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். திமிரிகசாய சொகுசு தொடர்மாடி குடியிருப்பில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.
பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினரால் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்கவிடம் சம்பவம் தொடர்பில் வாக்குமூலத்தினை பெற்றுக் கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. வெள்ளவத்தை தொடர்மாடி குடியிருப்பில் தங்க முலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியொன்று கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் இரண்டு பெண்களும் ஆணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். வெள்ளவத்தையில் உள்ள சொகுசு தொடர்மாடி குடியிருப்பு வளாகத்தின் நுழைவாயிலில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியுடன் இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து ருவன்வெல்ல பகுதியில் மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டிருந்தார்.
இலங்கை தொடர்பான திட்டத்தின் நான்காவது மதிப்பாய்வு ஒப்புதல் பற்றிய I M F இன் நிர்வாகக் குழு ஒன்று கூடல் அடுத்த சில வாரங்களில் இடம்பெறும் என I M F இன் தொடர்பாடல் திணைக்கள பணிப்பாளர் ஜூலி கொசை குறிப்பிட்டுள்ளார். வாஷிங்டனில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது நியூஸ் ஃபர்ஸ்டின் ஊடகவியலாளர் ஜுல்பிக் ஃபர்சானின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த கருத்தை வெளியிட்டார்.
Question is about Sri Lanka.
என்னுடைய கேள்வி இலங்கையை பற்றியது. இலங்கையின் அடுத்த மதிப்பாய்வை I M F நிர்வாகக் குழு எப்போது அங்கீகரிக்கும்? இந்த தாமதத்திற்கு என்ன காரணம்? இன்னும் செயற்படுத்தப்படாத மின்சார திருத்த சட்டமா இதற்கு காரணம்?
Any delay in this, and is this delay attributed to the uh, pending uh, electricity uh, adjustments, tariff adjustments that the Sri Lankan government has committed to?
On April twenty-fifth, I M F staff and the Sri Lankan authorities staff level agreement on the fourth review uh, of the of Sri Lanka's program under the E F F.
கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி I M F ஊழியர்களும் இலங்கை அதிகாரிகளும் நான்காவது மதிப்பாய்வு தொடர்பில் ஊழியர்கள் மட்ட உடன்பாட்டுக்கு வந்தனர். எமது நிர்வாகக் குழு அதன் மதிப்பாய்வை அங்கீகரித்தவுடன் இலங்கைக்கு சுமார் முன்னூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் America dollar நிதியுதவியை பெற முடியும்.
Um, and once the review is uh, approved by our executive board, Sri Lanka will have access to about three hundred forty-four million uh, U S dollars
மதிப்பாய்வை நிறைவுக்கு கொண்டு வருவது நிர்வாக குழுவுக்கு உட்பட்ட விடயமாகும். அந்த குழு கூட்டம் அடுத்த சில வாரங்களில் நடைபெறும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
Completion of the review is subject to approval by the Executive Board, and we expect that board meeting to take place uh, in the coming weeks.
நிர்வாக குழு கூட்டமும் அதன் சரியான நேரமும் இரண்டு காரணிகளை பொறுத்தது. முதலாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை செயற்படுத்துவதாகும்.
The board meeting, the precise timing of the board meeting is contingent on uh, two things.
மின்சார செலவினங்களை மீட்டெடுப்பதும் தானியங்கி மின்சார விலை சரி செய்தல் பொறிமுறையின் சரியான செயற்பாட்டை உறுதி செய்வதும் ஆகும்.
The first is implementation of prior actions,
இரண்டாவது நிதி உத்தரவாத மதிப்பாய்வை நிறைவு செய்வதாகும். பலதரப்பு பங்காளிகள் இலங்கைக்கு நிதி பங்களிப்புகளை வழங்கியுள்ளனரா என்பதனையும் கடன் மறுசீரமைப்பின் போது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதா என்பதனையும் உறுதி செய்வதில் இது கவனம் செலுத்தும்.
and the main prior actions are related to restoring electric, electricity cost recovery pricing and ensuring proper function of the automatic electricity price adjustment mechanism.
எனவே சுருக்கமாக கூறுவதென்றால் மதிப்பாய்வை நிறைவுக்கு கொண்டு வருவதென்பது நிர்வாக குழுவின் ஒப்புதலுக்கு உட்பட்டது. அடுத்த சில வாரங்களில் நிர்வாக குழு கூடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
Um, and the second um, uh, contingency is completion of the financing assurance.
மின்சார கட்டணங்களை குறைப்பதற்கு மின்சார சபையின் செலவுகளையும் குறைக்க வேண்டும் என்பதுடன் மேலும் பல முறைகளை இதன்போது பயன்படுத்தலாம் என மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க சுட்டிக்காட்டுகின்றார். நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த கருத்துக்களை முன்வைத்தார். இது தொடர்பிலான விரிவான செய்தியை தொடரும் எமது செய்திகளில் எதிர்பாருங்கள். முன்மொழியப்பட்டுள்ள மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்கள் கருத்து கோரல் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாகியுள்ளன. அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை மாகாண மட்டத்தில் பொதுமக்கள் கருத்துக்கள் கோரப்படவுள்ளன. இதற்கமைய உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் சப்ரகமுவ மாகாணத்தின் ரத்தினபுரி மாவட்ட செயலகத்தின் கேட்போர் கூடத்தில் கருத்துக்கோரல் நடவடிக்கைகளை இன்று முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்தின் பொதுமக்கள் கருத்துக்கோரல் நடவடிக்கை தொடர்பான மேலதிக விவரங்களை பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று இரண்டு இரண்டு நான்கு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் எனும் இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ள முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணத்தை பதினெட்டு தசம் மூன்று வீதத்தினால் அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளது. இது கடந்த ஜனவரி மாதத்தில் மின்சார கட்டணத்துடன் ஒப்பிடுகையில் ஐந்து தசம் நான்கு வீதம் குறைவாகும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. நீர்க்கட்டணத்தில் எவ்வித அதிகரிப்பும் ஏற்படாதென நகர அபிவிருத்தி வீடமைப்பு நிர்மாணத்துறை அமைச்சர் அனுர கருணாதிலக பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார்.
දැන් ගරු කතානායකතුමා, අපි අහන්න කැමති අවංකවම
கௌரவ சபாநாயகர் அவர்களே, நாங்கள் ஒன்றை கேட்க விரும்புகின்றோம். மின் கட்டணத்தை பதினெட்டு வீதத்தால் இப்போது அதிகரிக்கப் போகிறார்கள். இந்த கடன் மறுசீரமைப்பு திட்டத்தின் அடுத்த கட்ட தவணையை பெற்றுக்கொள்வதற்கான நிபந்தனைகளுக்கு அமைவாக பதினெட்டு வீதத்தால் மின் கட்டணம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நீங்களும் அறிவீர்கள். இவர்கள் மின் கட்டணத்தை முப்பத்தி மூன்று வீதத்தால் குறைப்போம் என்று கூறினார்கள். ஆனால் இப்போது நீர் கட்டணத்தையும் இதற்கு சமமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிய வந்துள்ளது. I M F நிபந்தனைகளுக்கு அமைவாகவா இவை மேற்கொள்ளப்படுகின்றன?
ඒසි ක්‍රියාත්මක කිරීමක්ද කියන එක අපි අහන්න කැමතියි.
ඒ ප්‍රකාශය තුළ
நீர்க்கட்டணத்தை அதிகரிக்க உள்ளதாக கூறினீர்கள். நான் ஒன்றை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எந்த தகவலை அடிப்படையாக கொண்டு நீங்கள் இதனை அறிந்து கொண்டீர்கள்? நீர்க்கட்டணம் அதிகரிக்கப் போகிறது என்ற தகவலை எதன் அடிப்படையில் தெரிந்து கொண்டீர்கள்?
තොරතුරු පදනම් කරගෙනද කියන එක.
අපි අනුමාන කරනවා. අපි අනු
நாங்கள் ஊகிக்கின்றோம். உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் தருவீர்களா? அனுமானத்தின் அடிப்படையிலேயே இதனை தெரிவித்தோம். மின் கட்டணம் பதினெட்டு வீதத்தால் அதிகரிக்கப்படும் போது நீர் கட்டணமும் அதிகரிக்கப்படுமா எனும் சந்தேகத்தின் அடிப்படையிலேயே நாம் அதனை கேட்கின்றோம். அதிகரிக்கப்படுமா, குறைக்கப்படுமா, அதனையே நாம் அறிய விரும்புகின்றோம்.
සාමාන්‍යයෙන් මට මතකයි ඔබතුමා
கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் நீங்கள் ஒன்றை கூறியது எனக்கு நினைவில் வருகிறது. உறுதியான தகவல்கள் மற்றும் தரவுகளை அடிப்படையாக கொண்டே நாம் உரையாற்றுவோம் என அண்மையில் நீங்கள் தெரிவித்திருந்தீர்கள். ஒரு நிமிடத்திற்கு முன்னர் தங்களுக்கு அறிய கிடைத்ததாக கூறினீர்கள். தற்போது ஊகத்தின் அடிப்படையில் வினவுவதாக சொல்லுகின்றீர்கள். நீங்கள் இங்கு மின்சார கட்டண அதிகரிப்பு தொடர்பிலும் கருத்து வெளியிட்டிருந்தீர்கள். அதில் மின்கட்டணம் முப்பத்தைந்து வீதத்தினால் அதிகரிக்கப்படும் எனவும் குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆனால் பதினெட்டு வீதமே மின்கட்டணம் எங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது நாம் இங்கு நீர்மின் தொடர்பில் கதைக்கவில்லை, குடிநீர் தொடர்பிலேயே கதைக்கின்றோம். இவை இரண்டும் வெவ்வேறானவை. அதனால் நான் பொறுப்புடன் ஒன்றை கூற விரும்புகின்றேன். நீர்க்கட்டண அதிகரிப்பு தொடர்பில் குடிநீர் கட்டண அதிகரிப்பு குறித்து இதுவரையில் அமைச்சரவை மட்டத்தில் எந்தவித கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை. மேலும் குடிநீர் கட்டணம் அதிகரிக்கப்படுவதற்கான தேவை இல்லை என நாம் நம்புகின்றோம்.
ගා පානීය ජල ගාස්තු වැඩි කිරීමේ අවශ්‍යතාවයක් පැන නගින්නේ නැහැ කියන එක.
மின்சார கட்டணங்களை குறைப்பதற்கு மின்சார சபையின் செலவுகளையும் குறைக்க வேண்டும் என்பதுடன் மேலும் பல முறைகளை இதன் பொருட்டு பயன்படுத்தலாம் என மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க சுட்டிக்காட்டுகின்றார். நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த கருத்துக்களை முன்வைத்தார்.
ආර්ථික විවරණ වාර්තාවෙත් සඳහන් වුණා.
பொருளாதார கணக்காய்வு அறிக்கையிலும் குறிப்பிடப்பட்டுள்ளமைக்கு அமைய செலவினங்களை ஈடு செய்வதற்கான மின் கட்டணத்திற்கு செல்ல வேண்டும். செயற்றிறன் மற்றும் வினைத்திறன் குறைவாக காணப்பட்டாலும் மின்சார சபை நட்டமடையக்கூடும். ஆகவே அவற்றை செயற்றிறன் உடையதாக ஆக்க வேண்டும். ஆகவே செலவினங்களை ஈடு செய்வது என்பது அந்த நிறுவனத்தின் வினைத்திறனற்ற செயற்பாட்டை சீர் செய்வதனூடாக அல்லவா அது மக்களுக்கு நியாயமானதாக அமையும்.
ඒ ආයතනයේ අකාර්යක්ෂමතාවත් නැති කරගත්තොත් නේද මහ ජනතාවට සාධාරණයක් වෙන්නේ.
ඔව්, පළවෙනි එක පිරිවැය මොන හෝ පිරිවැය ආවරණය වෙන්න ඕන මිල. ඒක පළවෙනි සිද්ධාන්තය. දෙවෙනි එක.
செலவினங்களை ஈடு செய்வதற்கு முதலாவதாக விலை முக்கியமானது. அதுவே முதலாவது கோட்பாடு. இரண்டாவது, எதிர்காலத்தில் உறுதியாக மக்களுக்கு மின்சார கட்டணத்தை போட்டித்தன்மையுடன் வழங்குவதாக இருந்தால் செலவினங்களை குறைப்பதற்கு பல வழிமுறைகள் காணப்படுகின்றன.
நீங்கள் கூறியதை போன்று நிறுவனத்தின் வினைத்திறனை அதிகரிப்பதனூடாக செலவினங்களை ஈடு செய்வதற்கான செலவினை குறைக்க இயலும். மேலும் மின்சார உற்பத்தியின் போது குறைந்த செலவில் மின்சார உற்பத்தியை உடனடியாக ஒரு நாளில் மாதங்களில் செய்ய முடியாது. நீண்ட காலத்தில் குறைந்த விலை மின் உற்பத்தியில் செலவினங்களை குறைக்க இயலும். இரண்டு முறைகளிலும் நாட்டுக்கும் மக்களுக்கும் நன்மை கிடைக்கும். மின் உற்பத்தி, விநியோகம் போன்ற விடயங்களின் ஊடாக மேலும் எவ்வளவு தொகையை சேமிக்க இயலும் என்பதனையும் கவனத்திற்கொண்டே அவர்கள் நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்கள் என நினைக்கின்றேன்.
ඒක ගැන බලලා තමයි කරන්න ඇත්තේ.
ඒ වගේම මේ ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල
சர்வதேச நாணய நிதியமும் அடுத்த கடன் தவணையினை வழங்கும் போது இந்த விடயத்தை கவனத்தில் எடுத்துக் கொள்ளக்கூடும். செலவினங்களை ஈடு செய்யும் விலைமுறைமை தற்போது இல்லாமல் இருப்பதாலா இந்த கடன் தவணையை பெறுவதற்கு காலதாமதம் ஏற்படுகின்றது.
වාරිකය ප්‍රමාද වෙන්නේ ඊළඟ වාරිකය ලැබීම.
ඒක අර ගිය සැරේ
கடந்த முறை செலவினங்களை ஈடு செய்வதற்காக கோஸ்ட் ரிகவரி என்ற நிதி கொள்கைக்கு கடந்த வருடத்திலிருந்தே அரசாங்கம் நாடியற்ற ரீதியில் இணக்கம் தெரிவித்தது. அங்கிருந்தே காலாண்டுக்கு ஒரு முறை அல்லது வேறு முறையில் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதன் பின்னர் மின்சார சபையின் நிதி அறிக்கையில் லாபமா அல்லது நட்டமா என்பதை பார்க்கும்போது கடந்த விலைமுறைமைக்கு அமைய செலவினங்கள் ஈடு செய்யப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள முடிந்தது. ஆகவே அரசாங்கம் தற்போது இதனை தொடர்ந்தும் பேணுவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் செலவினங்களை ஈடு செய்வதற்கு ஏதேனும் மாற்றங்களை செய்ய வேண்டும் என்பதற்காகவே இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது.
ඒක ඒක තමයි දැන් අර ඒගොල්ලෝ කිව්වනේ කොහොමත් මේක ෆ්‍රැක්ෂන් එකක් විදිහට තියෙනවා කියලා.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. பாராளுமன்ற வளாகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இலங்கைக்கு அமெரிக்க வெளிநாட்டு உதவிகளை வழங்குவதற்கான வழிமுறைகள், இரு நாடுகளுக்கும் இடையிலான நிலைபேறான ஒத்துழைப்புக்கு பங்களிப்பு செய்யும் வழிகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
அமெரிக்க திரைசேரி திணைக்களத்தின் விரிவான மீளாய்விற்கு எதிர்பார்த்துள்ள வெளிநாட்டு உதவிகள் அண்மையில் மூன்று மாதங்களாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருப்பது தொடர்பில் பிரதமரிடம் பிரதிநிதிகள் குழு தெளிவுபடுத்தியது. முக்கிய அபிவிருத்தி திட்டங்களில் குறிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பான வீட்டு வசதி திட்டத்தில் ஏற்படும் தாக்கம் மற்றும் ஆதரவு பொறிமுறை சீர்குலைவதால் ஏற்படக்கூடிய பரந்த மனிதாபிமான பிரச்சினைகளுக்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்து இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டது. அபிவிருத்தியில் உலகளாவிய ரீதியில் அமெரிக்காவின் முக்கிய பங்கு மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை தொடர்வதன் முக்கியத்துவமும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் அபிவிருத்தி முன்னுரிமைகளுக்கு தொடர்ந்தும் ஆதரவை வழங்குவதற்கான மாற்று வழிகளை அடையாளம் காண அமெரிக்கா மேற்கொண்டுள்ள முயற்சிகள் தொடர்பில் பிரதமர் இதன் போது ஆராய்ந்தார். பொருளாதார ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்துவதிலும் நாட்டின் நீண்டகால அபிவிருத்தி திட்டத்தை ஆதரிப்பதிலும் அமெரிக்கா விதித்துள்ள வரிகளின் தாக்கம் குறித்து இங்கு கலந்துரையாடப்பட்டது.
வாகன இறக்குமதிக்காக நானூற்றி ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான நாணய கடிதங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார்.
දැනට ඇත්තටම
கொண்டுவரப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பிலான இறக்குமதி தரவுகளுக்கு அமைய தற்போது இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான இறக்குமதி வாகனங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. எல்சிக்களில் இதுவரை திறக்கப்பட்டுள்ள எல்சிக்களின் பெறுமதி நானூற்று ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர் வரை காணப்படுகின்றது. புதிய எல்சியை திறப்பதற்கு மூன்று மாதங்கள் செல்லும். அதற்கமைய தற்போது உள்ள கையிருப்பு கடந்த காலத்தை போன்றே ஒவ்வொரு வாரமும் படிப்படியாக அதிகரித்து செல்லும். தற்போதைய தரவுகளுக்கு அமைய முதல் ஐந்து மாதங்களில் தான் இந்த எல்சிக்கள் திறக்கப்பட்டுள்ளன.
වැඩි වෙගෙන යනවා. මං හිතන්නේ පළවෙනි මාස පහ කාලය තුළ තමයි මේ හාරසිය පනහක් විතර ඕපන් කරලා තියෙන්නේ. දත්
அவங்கட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ட என்ன தேடி தரவாம்.
சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க. சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
இங்கே இங்கே பரிசன் இளமா ரீலோட் ஒண்ணுன்னா என்ன ஸ்கேன் செய்யுங்க.
எனக்கு பொருந்தும் ரீலோட் பிளான் ஒன்றை இப்போது என்னாலேயே ஆக்டிவேட் செய்யலாம்.
இலங்கையில் முதல் தடவையாக டயலாக் அறிமுகப்படுத்தும் கியூ ஆர் ரீலோட்.
இப்பொழுது அருகிலுள்ள விற்பனையகத்தில் ஸ்கேன் செய்து ரீலோட் செய்யுங்கள்.
இங்கே இங்கே பரிசன் இளமா ரீலோட் ஒண்ணுன்னா என்ன ஸ்கேன் செய்யுங்க.
எனக்கு பொருந்தும் ரீலோட் பிளான் ஒன்றை இப்போது என்னாலேயே ஆக்டிவேட் செய்யலாம்.
இலங்கையில் முதல் தடவையாக டயலாக் அறிமுகப்படுத்தும் கியூ ஆர் ரீலோட்.
இப்பொழுது அருகிலுள்ள விற்பனையகத்தில் ஸ்கேன் செய்து ரீலோட் செய்யுங்கள். சில் சில் ப்ரோ, ஜிபி நாற்பத்தஞ்சையும் தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
செய்திகள் தொடர்கின்றன. அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்கு முன்னதாக பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களை நிறுவும் நடவடிக்கைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு போலீசாருக்கு அறிவித்துள்ளது. பதில் போலீஸ் மா அதிபரினால் அனைத்து சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகளுக்கும் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களை நிறுவது தொடர்பான சுற்றறிக்கை பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவினால் கடந்த மாதம் எட்டாம் தேதி வெளியிடப்பட்டது. இதற்கமைய ஒவ்வொரு கிராம அலுவலகர் பிரிவையும் உள்ளடக்கும் வகையில் பதினான்காயிரத்து இருபத்தி இரண்டு பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்கள் நிறுவப்படவுள்ளன. இந்த குழுக்களை நிறுவதன் ஊடாக போலீஸ் பொதுமக்களிடையேயான உறவை வலுப்படுத்தி அமைதியை பேணுதல், குற்றச்செயல்கள், போதைப்பொருள் பரவலை கட்டுப்படுத்துதல், மத நல்லிணக்கத்தை உறுதி செய்தல் உள்ளிட்ட பல இலக்குகளை அடைய முடியும் என போலீசார் எதிர்பார்க்கின்றனர். இதற்காக போலீஸ் அதிகாரியொருவரும் நியமிக்கப்படவுள்ளார். ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், ஓய்வு பெற்ற போலீஸ் முப்படை அதிகாரிகள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் இந்த குழுக்களின் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட உள்ளதுடன் அவர்களின் பதவிக்காலம் மூன்று ஆண்டுகளாகும். பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்களின் முன்னேற்றம் தொடர்பில் ஒவ்வொரு மாதமும் உரிய போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் மீளாய்வு செய்யப்பட வேண்டும் என்பதுடன் இரண்டு மாதங்களுக்கு ஒருமுறை மாவட்டத்துக்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சகரினால் குறித்த குழுக்களை மீளாய்வு செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களைச் சேர்ந்த இருபது பேரை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவிக்கின்றது. அவர்களை கைது செய்வதற்காக சர்வதேச போலீசாரினால் ஏற்கனவே சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் தலைமறைவாகியுள்ள நாடுகள் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சுடன் இணைந்து திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களை சேர்ந்தவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் தலைமறைவாகியுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களைச் சேர்ந்த பதினோரு பேர் இதுவரை நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் தொடர்பில் போலீசார் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதனிடையே நாட்டில் கொலை, போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குழுக்களைச் சேர்ந்த உறுப்பினர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன. போலீஸ் விசேட அதிரடிப்படை, குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகியவை இணைந்து இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர பாராளுமன்றத்துக்குள் நடந்து கொண்ட விதம் தொடர்பில் விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக மூவரடங்கிய பாராளுமன்ற குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரம் ரத்ன பாராளுமன்றத்தில் இன்று அறிவித்தார்.
දෙදහස් විසිපහ මැයි විසිවෙනි දින සභාගර්භය තුලදී ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී නීතිඥ දයාසිරි ජයසේකර මහතාගේ ක්‍රියාකලාපය සම්බන්ධව.
தமக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக சபாநாயகர் தெரிவித்தார். பிரதி குழுக்களின் தவிசாளர் ஹேமாலி வீரசேகரவின் தலைமையில் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் ஏனைய உறுப்பினர்களாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் கயந்த கருணாதிலக ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபதாம் தேதி பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் தயாசிரி ஜெயசேகரவிற்கு எதிராக இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்களுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட காணி பரிவர்த்தனை தொடர்பான வழக்கினை எதிர்வரும் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்களுக்கு எதிராக மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பசில் ராஜபக்ஷ நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை என எமது நீதிமன்ற செய்தியாளர் தெரிவித்தார்.
உலக அழகி போட்டி மிஸ் வேர்ல்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதி இருபது போட்டியாளர்களுக்குள் இலங்கையை பிரதித்துவப்படுத்தும் அனுதி குணசேகர தகுதி பெற்றுள்ளார்.
Anudi Gunasekara head to head challenge சுற்றில் இன்று பங்கேற்றிருந்தார். இலங்கையின் அனுதி இந்த சுற்றில் ஆசிய மற்றும் ஒஷானியா வலயத்தில் சிறந்த ஐவருக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளார். தாய்லாந்து, துருக்கி, லெபனான், ஜப்பான் ஆகிய நாடுகளை சேர்ந்தவர்களும் இந்த வலயத்திற்குள் அடங்குகின்றனர். ஹெட் டு ஹெட் சேலஞ்ச் சுற்றில் இறுதி இருபது பேருடனான இறுதிப் போட்டி ஹைதராபாத்தில் தற்போது ஆரம்பமாகியுள்ளது. நூற்று ஏழு நாடுகளை சேர்ந்த அழகிகள் இந்த போட்டித் தொடரில் பங்கேற்றுள்ளனர். இறுதிப் போட்டி இந்தியாவின் ஹைதராபாத்தில் மே மாதம் முப்பத்தோராம் தேதி நடைபெறவுள்ளது. உலக அழகி மகுடம் சூட்டுவதற்கான பயணத்தில் அனுதி குணசேகர வெற்றி பெற நாமும் அனுதியை உளமாற வாழ்த்துகின்றோம்.
அமெரிக்காவின் பிரபல ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு வெளிநாட்டு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்காக அந்நாட்டு அரசாங்கம் தடை விதித்துள்ளது.
ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் உரிய சட்ட விதிமுறைகளை பின்பற்ற தவறியமையினால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டி நோயம் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை அமெரிக்காவில் உள்ள ஏனைய அனைத்து பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கான எச்சரிக்கை எனவும் உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அரசாங்கத்தினால் தமது பல்கலைக்கழகத்தின் மீது விதிக்கப்பட்ட தடை சட்டவிரோதமானது என ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. கடந்த வருடம் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு ஆறாயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு மாணவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதுடன் இந்த தொகை மொத்த மாணவர் எண்ணிக்கையில் இருபத்தி ஏழு சதவீதமாக காணப்படுகின்றது. அமெரிக்காவின் மிகவும் பழமையான ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்காக ஒதுக்கப்பட்ட இரண்டு பில்லியன் டாலர் நிதி விடுவிக்கப்படுவதை இடைநிறுத்த அந்நாட்டு அரசாங்கம் அண்மையில் தீர்மானித்திருந்தது. வெள்ளை மாளிகையினால் விதிக்கப்பட்ட நிபந்தனைகளை நிராகரித்தமையினால் குறித்த பல்கலைக்கழகம் தொடர்பில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.